பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு, பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு, பாட விளையாட நாமேடை ஆகட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா. பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு, பாட விளையாட நாமேடை ஆகட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா. கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து, கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து, கொழுந்தன் கையில் கொடுத்து கொடுத்து, கொழுந்த கையில் கொடுத்து கொடுத்து, கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து, கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து, கொழுந்த கையில் கொடுத்து கொடுத்து, கொழுந்த கையில் கொடுத்து கொடுத்து, முத்தாரந்தா வித்தாரந்தா அரஹா ஹொய் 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 ஹொய். பாசமுள்ள பாண்டியரு ஆட்டுக்கட்டும் பாவலரு, பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு, பாட விளையாட நாமேடை ஆகட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா. பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு, பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு.